ஈராக்குக்கும், ஷாம், ஷாம்னா சிரியா, சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையிலும் அவன் வருவான் என்றும் இருக்கிறது. அப்ப இது ரெண்டு இடம் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அவன் வந்து அந்த குராசான்ல இருந்து புறப்பட்டு என்னட்ட அவனுடைய பயணம் இப்படித்தான் வரும்னு சொல்லப்படுது. அவனுடைய பயணம் எப்படி இருக்கும்னு கேட்டா, குராசான்ல இருந்து, குராசான் என்பது இப்ப உள்ள ஆப்கானிஸ்தானுடைய ஒரு பகுதி, குராசான்ல இருந்து அவன் புறப்பட்டு அப்புறம் ஈராக்கு சிரியாவெல்லாம் வந்து மதீனா வரைக்கும் நெருங்கி வந்துருவான் என்று Hadhees இருக்கிறது. இப்படித்தான் அவனுடைய பயணம் இருக்கும் என்ற காரணத்தினால ஸ்டார்டிங் வந்து குராசானா தான் இருக்க முடியும். இந்த குராசான் என்ற பகுதியிலிருந்து அவன் வருவான் என்று அந்த Hadhees ல நம்ம பார்க்கிறோம். ஏரியாவும் தெரிஞ்சு போச்சு. ஓரளவுக்கு அவன் வருவதற்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து விட்டார்கள். இப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது மதீனா மாநகரம் இருக்கு பாருங்க, அவன் இங்க இருந்து ஈராக்ல இருந்து குராசான்ல இருந்து ஈராக் வழியா அப்படியே போனான்னு சொன்னா மதீனாவுக்கு அவன் வந்து நுழைய முடியாதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மனித மதீனாவை பொறுத்த வரைக்கும் இது புண்ணிய பூமி, இந்த மதீனாவை சுற்றி காவலுக்கு அல்லாஹ் ஏழு வாசல் வழியாகவும் ஏழு நுழைவாயில்கள் அன்றைய தினம் இருக்கும். இப்ப எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியல. மதீனாவுல ஏழு நுழைவாயில்கள் இருக்கும். ஒவ்வொரு வாயிலையும் வானவர்கள் நிற்பார்கள். தஜ்ஜால் வந்து உள்ள நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அது தஜ்ஜாலோட தான் இந்த காலராவை பத்தி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் ஒரு Hadhees. மதீனாவுல காலராவும் வராதுன்றாங்க, இது வரைக்கும் வரல. அதே Hadhees உடைய தொடர்ச்சியா தான் தஜ்ஜால் அங்க வரமாட்டான் என்று சொல்றாங்க. அப்ப தஜ்ஜாலுடைய அந்த வரக்கூடிய நேரத்துல மதீனாவுல ஒரு மூன்று பூகம்பம் ஏற்படுமா. அதுக்கு பயந்துகிட்டு சில ஆட்கள் வந்து நம்பிக்கையை குறைஞ்சவர்கள் வந்து வெளியில காத்துக்கிட்டு இருக்கிற தஜ்ஜால்கிட்ட ஓடி போயிருவாங்களே தவிர தஜ்ஜால் வந்து மதீனாவுக்கு வருவதை விட்டு தடுக்கப்பட்டு விடுவான் என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முன்னறிவிப்பு. இது சஹீஹுல் புகாரியில ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு, ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு, ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு, ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது, அதே மாதிரி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு ஆகிய Hadhees கள்ல எல்லாம் இந்த நிகழ்ச்சிகளை நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அப்ப இந்த தஜ்ஜால்ங்கிறவன் இந்த காலத்துல வர்றான், இன்னென்ன மாதிரி காரியங்கள் செய்யறான். அது போக அவனுடைய அவன் வரக்கூடிய நேரத்துல நாம அவனை சந்திக்க வேண்டி வந்துடும். அப்ப என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பயப்படுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் இருக்கிற காலத்திலே அவன் வந்து விடுவானேயானால் அவன் விஷயத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன், நான் பாத்துக்கிறேன், மக்களை வழிகட விடாமல் நான் தடுத்து விடுவேன்.
எனக்கு பிறகு வருவானேயானால் உங்களில் ஒவ்வொருவரும் தம்மை தாமே தான் காத்துக் கொள்ள வேண்டும், எல்லாத்தையும் பரட்டி விட்டுருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. அதுக்காக வேண்டி ஒரு கேடயமாக நமக்கு ஒரு ஒரு கேடயத்தையும் தந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். என்ன கேடயம் என்று கேட்டால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் வந்து ஒரு இளைஞனாக இருப்பான் அதெல்லாம் சொல்லிவிட்டு, அந்த காலத்துல அப்துல் உஸ்ஸான்னு ஒருத்தன் இருந்திருக்கிறான், அந்த அவருக்கு அவரை போன்ற தோற்றத்தில் இவன் இருப்பான் என்று சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபமன் அத்ரகஹு மின்கும், உங்களில் யாராவது அவனை அடைந்து விட்டீர்களேயானால் ஃபல் யக்ரா அலைஹி ஃபவாத்திஹ சூரத்தில் கஹஃப். கஹஃபுடைய கஹஃபு என்றால் குகைன்னு ஒரு சூரா இருக்குது, அந்த பதினேழாவது சூரா. கஹஃபு என்ற சூராவின் ஆரம்ப வசனங்களை பதினெட்டாவது சூரா நினைக்கிறேன், ஆரம்பத்தில் உள்ள வசனங்களை அவன் மீது ஓதட்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப் வலம் யஜஅல் லஹு இவஜா என்று சொல்லி ஆரம்ப வசனங்களை அவன் மீது ஓதட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது ஒரு கேடயமா அமையுமா? அவன் வழிகெடுக்க வரும் பொழுது இந்த சூறாவை ஓதிட்டோம்னு சொன்னா அவன் வந்து பின்வாங்கிருவான், நம்மளை கெடுத்துட மாட்டான், அவனுடைய அந்த போதனைகள்ல நம்ம மயங்கிட மாட்டோம் என்று சொல்லி வழிமுறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்படி வர்றான்ல தஜ்ஜாலு, வந்தா எவ்வளவு காலத்துக்கு அவன் இருப்பான்? இப்படி ஒருத்தன் வந்துட்டான், ஒரு ஆயிரம் வருஷம் இருப்பானா, ஐநூறு வருஷம் இருப்பானா என்று கேட்டால் அவன் எவ்வளவு காலத்துக்கு அவன் இருப்பான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபாக்களை கேட்கிறாங்க, யார சொல்லலாம் வமா லுப்சுஹு ஃபில் அர்த், இந்த பூமியில அவன் வாழுகின்ற காலம் எவ்வளவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்பஊன யௌமன், நாற்பது நாட்கள் அவன் இந்த உலகத்தில் இருப்பான். இந்த பூமியில அவன் வெளிப்பட்ட பிறகு எவ்வளவு நாளைக்கு இருப்பான்னு கேட்டா வெறும் நாற்பதே நாள் தான். நாற்பது நாளைக்கு நம்ம ஸ்டடியா இருந்துக்கிற வேண்டியதான். ஆனா அந்த நாற்பது நாள் என்பது உங்க நாற்பது நாள் எங்க நாற்பது நாள் இல்ல, இது வேற மாதிரி நாற்பது நாள். என்ன நாற்பது நாள் என்று கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யௌமுன் கசனத்தின், ஒரு நாள் என்பது நாற்பதுல ஒரு நாள், முதல் நாள்னு வச்சுக்கிறோம், இல்ல கடைசி நாள்னு வச்சுக்கிறோம். நாற்பது நாள்ல ஒரு நாள் என்பது ஒரு வருடம் அளவுக்கு நீண்டதாக இருக்கும். யௌமுன் கஷஹரின், இன்னொரு நாள் என்பது இரண்டாவது நாள் அல்லது கடைசியில் ஒரு முப்பத்தி எட்டாவது முப்பத்தி ஒன்பதாவது நாள் கஷஹரின், ஒரு மாதம் அளவுக்கு இருக்கும். யௌமுன் கஜும்அத்தின், இன்னொரு நாள் ஒரு வார அளவுக்கு பெருசா இருக்கும். சாயுரு ஐயாமிகி க ஐயாமிக்கும், அவனுடைய எஞ்சிய நாட்கள் எல்லாம் உங்களுடைய சாதாரண நாட்கள் மாதிரியே தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்ப ஒரு நாற்பது நாள் இருக்க போறான், முப்பத்தேழு நாள் முப்பத்தேழு நாள் தான் சாதாரணமா நம்ம நாளுங்கிறோம்ல அந்த மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஒரு வார அளவுக்கு இருக்கும், ஒரு நாள் ஒரு மாசம் அளவுக்கு இருக்கும், இன்னொரு நாள் ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கணக்கையும் சொல்றார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாவது Hadhees ல இதை பார்க்கலாம்.
அப்ப கூட சஹாபாக்கள் அப்போ அவர்களுக்கு வணக்க வழிபாடுகளை தான் அக்கறை. இதை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது கூட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, ஒரு நாள் அளவுக்கு ஒரு நாள், ஒரு வருஷ அளவுக்கு ஒரு நாள் இருக்கும்னு சொன்னீங்களே, அந்த நாளில் ஒரு நாளைக்கு உரிய தொழுகை தொழுதா போதுமான்னு கேட்கிறாங்க. அதாவது முப்பத்தி ஏழு நாளைக்கு பிரச்சனை இல்லை, ஒரு நாள் வந்து ஒரு வருஷம் அளவுக்கு இருக்குங்கிறீங்களே, அதாவது இரவு பகல் வருவது ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷம்னா நீங்க ஒரு வருஷம்டே தான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா சில பேரு நமக்கே வந்து சில கவலையா இருந்தோன்னு வைங்க, ஒரு நாள் போறது ஒரு யுகம் போற மாதிரி தெரியும். சந்தோஷமா இருந்தோன்னு வைங்க, நேத்து போன மாதிரி போயிரும். கல்யாணம் மாப்பிள்ளைகிட்ட கேட்டீங்கன்னா முப்பது நாள் வீட்டுல இருந்திருப்பான், அதுக்குள்ளாட்டி போயிடுச்சேன்னு சொல்லுவான் அவன். சோகத்தில் இருக்கிறவனை கேட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் போறது ஒரு யுகம் போற மாதிரி இருக்குமா? அந்த அர்த்தம் இல்லை இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது நெசமாவே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு நாள் என்பது அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பதிலா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கடப்பதற்கு எவ்வளவு ஆகுமோ அவ்வளவு ஆகும் என்ற கருத்தை தான் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வந்து ஒரு வருஷம் அளவுக்கு அது சுலவா இருக்கும்போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் சூரியனுடைய என்ன இது மாதிரி சுலோவாகிறது வந்து ஒரு அர்த்தம் இருக்கு. அதுல என்ன அர்த்தம் இருக்கும்னு கேட்டா, பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடையாளம் அடையாளம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வந்து சூரியன் வந்து கிழக்க உதிக்கிறதுக்கு பதிலாக மேற்கு உதிக்கும்ங்கிறாங்க. அது பின்னாடி நம்ம விளக்கம் இருக்கிறோம். மேற்க உதிக்கிறதுன்னா என்ன நடக்கணும்னா, பூமி வந்து ரிவர்ஸா சுத்தணும், அப்பதான் மேற்க உதிக்கும். இப்ப எப்படி சுத்திக்கிட்டு இருக்குதோ அதுக்கு நேர் மாத்தமா சுத்தினாதான் கிழக்க உதிக்கிறதுக்கு பதிலாக மேற்க உதிக்கும். அந்த தலைப்பை பேசும்போது நம்ம அங்க வந்துக்குருவோம். அப்ப ரிவர்ஸா சுத்துற சுத்துறதா இருந்தா சுழற்சி ஸ்பீடை குறைச்சிக்கிட்டே வரணும், அப்பதான் அந்த அது திருப்பி சுத்த முடியும். இப்படி வேகமா சுத்திக்கிட்டு இருக்கிறத மாத்தி சுத்த நினைச்சோம்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குறைச்ச நிப்பாட்டி மர சுத்தணும், அப்பதான் வேகமா சுத்த முடியும். அப்ப அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்தில் முப்பத்தி ஏழு நாள் சாதாரணமா போய் அழிக்கிற நாள் நெருங்கி போச்சு. அப்ப வந்து ஸ்பீடை குறைக்க குறைக்க என்ன செய்யும், ஒண்ணு ஒரு வாரம் அளவுக்கு ஸ்பீடாகும், அப்புறம் ஒரு மாசம் அளவுக்கு ஆகும், ஸ்லோவாயிரும். நிப்பாட்டும் பொழுது சுழற்சியுடைய வேகம் குறையும். பூமியுடைய அழிக்கிறதுன்னு முடிவு பண்ண பிறகு நடக்கிறதானே, பூமியுடைய சுழற்சியின் வேகம் குறையுமையானால் அப்ப என்ன ஆகும்னு கேட்டா நாள் கடக்கிற லேசா லேட் ஆகும். லேசா சுத்துனா சூரியனை சுத்தி முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆயிரும்ல, இன்னும் கொஞ்சம் லேசா சுத்துனா ஒரு மாசம் ஆயிரும்ல, இன்னும் கொஞ்சம் லேசா சுத்துனா ஒரு வருஷம் ஆயிரும்ல. அது வந்து அழிக்கிற கட்டம். அழிக்கும் போது அந்த மாதிரிலாம் பண்ணி நிப்பாட்டி வச்சுதான் முட்ட முடியும். அதுக்காக வேண்டி இது பெரிய ஒரு இலக்கிய அர்த்தம் அது அப்படின்லாம் வியாக்கியமா பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டா இந்த கேள்வி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அவன் அப்ப ஒரு வருஷங்கிறீங்களே, அப்ப அஞ்சு பக்து தொழுதா போதுமாங்கிறாங்க. ஒரு நாள் தானா சூரியன் மறைகிறது, ஒரு பகல் ஒரு இரவு ஏற்படுது, ஆனால் அது ஒரு ஒரு வருஷம் ஓடி போயிருது நம்ம கணக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போதாது, அந்த ஒரு நாளைக்கு ஒரு நாள் தொழுகை போதாது.
கத்ர கத்ரஹு, அதனுடைய அளவை நீங்கள் வந்து கணக்கிட்டு கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். அப்ப ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரமா கணக்கு பண்ணி ஒவ்வொரு அஞ்சு வக்தா தொழுது தொழுதுட்டு இருக்கணும். பகல்ல ஆறு மாசம் பகலாவே இருக்கும், ஆறு மாசம் இரவாவே இருக்கும் அந்த சுலோவா ஓடும் பொழுது. அப்ப ஆறு மாசம் பகலைக்கு உள்ளதை டைம் பிக்ஸ் பண்ணி, சரி இந்த ஒரு நேரம் இப்ப மகரிபு நேரத்தை நம்ம பகல்ல தொழுவோம். சூரியன் அந்த துருவத்துல தொழுவாங்க இல்லையா, துருவ பிரதேசங்கள்ல ஆறு மாதம் பகலா இருக்கும், ஆறு மாதம் இரவா இருக்கும். அதுக்காண்டி மொத்தமா அஞ்சு வேளை தொழுதா போதும் வருஷத்துக்கு? அப்படி சொல்ல முடியாது. அவர்களுக்கு என்ன சட்டங்கள் கூட இதுல தான் எடுக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன சட்டம்னு கேட்டா